அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வணக்கம். நீங்களாம் எப்படி ஆர்வத்தோட இந்த மாவட்ட ஆட்சியர் அவர்களோட சிறப்பான உரையை கேட்கணும்னு காத்துட்டு இருக்கீங்களோ அதே போலதான் நானும் காத்துட்டு இருக்கேன். அதற்காக இவ்வளோ நேரம் காத்திருந்துட்டோம். இன்னொரு கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. அந்த அற்புதமான உரையை கேட்கறதுக்கு முன்னாடி எங்களோட வெற்றி அனுபவங்களை ஆசிரியர் அவர்கள் வந்து பகிர்ந்துக்க சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்பு என்னை அறிந்தவர்களும் இருப்பாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல நடைபெற்ற குரூப் போர் தேர்வுல வெற்றி பெற்று தற்போது இளநிலை உதவியாளராக திருவள்ளூர் மாவட்டத்துல மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில பணியாற்றிட்டு இருக்கேன். வெற்றி அப்படின்றதுக்கு அற்புதமான ஒரு உதாரணத்தையும் விளக்கத்தையும் மதிப்பிற்குரிய வீரா பாலச்சந்திரன் ஐயா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அந்த புள்ளி அதுதான் வெற்றியை நிர்ணயிக்குது. அதுக்கு எப்படி நம்ம உழைக்கணும் அப்படின்றதுதான் அதற்கான சூட்சமம். அன்னை பயிற்சி மையத்துல சேர்ந்த நாள் முதல் நேர்மறையான எண்ணத்துடனும் ஆசிரியர்கள் கண்டிப்பா நம்மளை நல்வழி காட்டுவாங்க அப்படின்ற ஒரு உன்னதமான நோக்கத்தோடையும் இந்த பயிற்சி மையத்துக்குள்ள நுழைஞ்சிட்டேன், கண்டிப்பா வெற்றி அடைந்துதான் வெளியே போகணும் அப்படின்ற என்னோட வைராக்கியத்தோடனாலையும் என்னோட ஆசிரியர்களோட அரும்பெரும் உழைப்பு. நான் சேர்ந்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மே மாதம். இப்ப நீங்க நினைக்கலாம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து படிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் வேலைக்கு போனாங்களா அப்படின்னு. அதற்கு இடைப்பட்ட காலம் எல்லாருக்கும் தெரிஞ்ச கொரோனா காலகட்டம். நம்ம யாருக்குமே தெரியாது இந்த ஜூம் செயலியை பத்தி. நாங்க இணைய வழியில முதன்முறையா ஆசிரியர்கள் எங்களுக்காகவே அதை எப்படி நடைமுறைப்படுத்தணும் அப்படின்றதுக்கே வகுப்பெடுத்து பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில ஒரு சிறப்பான கற்பித்தலை எங்க கிட்ட கொடுத்தது மூலமாதான் இந்த வெற்றிகளோட படிகளின் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே இருந்துச்சு. கடந்த ஆண்டு வெற்றி விழால நான் சொன்னேன், மூன்று பேர் வெற்றியாளரா போனோம். ஒற்றையா இந்த ஆண்டு போன நம்ம பயிற்சி மையத்துல அடுத்த ஆண்டு பல கற்றைகளா வெற்றியாளர்கள் உருவாக்கணும், உருவாகணும் அப்படின்னு. இன்னைக்கு ஆசிரியர் அவர்கள் இந்த வெற்றியாளர்களோட பட்டியலை வாசிக்கும் போது ரொம்பவும் பெருமிதமா எனக்கும் எனக்கே தெரியாம கண்களின் ஓரத்துல கண்ணீர் துளிகள் வருது. கடந்த ஆண்டு நம்ம மூணு பேர் மட்டும்தானா நம்ம பயிற்சி மையத்துல இருந்து வெளியேறணும் அப்படின்னும் போது இந்த ஆண்டு இந்த பட்டியலை பார்க்கும்போது ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. அதற்கு ஆசிரியர்கள் இட்ட விதைகளும் அவர்கள் பட்ட அந்த ஒவ்வொரு சிரமங்களுக்கும் மத்தியிலும் கூட அவங்க எங்களுக்காக அந்த உழைப்புகளை கொடுத்ததுதான் நிச்சயமா எங்களை வெற்றியாளர்களா உருவாக்கியிருக்கு அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
வெற்றி பெறணும் அப்படின்னா முக்கியமான விஷயங்கள் நேர்மறை எண்ணம். எந்த இடத்துல, எப்படிப்பட்ட குடும்பத்துல, எப்படி ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் எனக்கான இடம் அந்த ஒரு இடம். மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி சொச்சம் அந்த பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் நமக்கென உருவாக்கப்பட்ட அந்த ஒரு இடத்தை அடைவதற்கு நம்முடைய லட்சியமும் குடும்ப சூழ்நிலைகளையும் கடந்து நம்மளோட எண்ண அலைகள் எப்படி இருக்கோ அதன் மூலம் மட்டும்தான் நம்ம வெற்றியாளர் அப்படின்னு அடையாளப்படுத்தப்படுவோம். இந்த வெற்றி விழாக்கு வந்தது மூலமா நம்மளோட வெற்றி இந்த இடத்திலேயே தங்கிடணும் அப்படின்ற எண்ணத்தை மாற்றி துணை ஆட்சியர் அவர்கள் ரொம்ப அற்புதமான அவங்களோட வழிமுறைகளும் அவங்க படித்த விதங்களையும் சொன்னாங்க. ஏன் நம்ம ஒரு டிகிரி படிச்சுட்டு, நானும் ஒரு பிஎட் பிஎஸ்சி பிஎட் மேத்தமேட்டிக்ஸ் ஆசிரியர் பணிக்கு படிச்சுட்டு இந்த நிலையிலேயே தங்கிடக்கூடாது. கண்டிப்பா சொல்றேன், இன்னும் ஓரிரு ஆண்டுகள்ல இன்னைக்கு வந்து இந்த வெற்றி விழா மாதிரி அடுத்த உயர்நிலை கடந்து இதற்கு மேலேயும் ஒரு சிறந்த பணியிடத்தை அடையணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதற்கான உழைப்பை போட்டா மட்டும்தான் அந்த இடத்தை நம்ம அடைய முடியும். இப்போது நமக்கு கிடைச்சிருக்க இந்த வெற்றி அப்படின்றது நீண்ட நெடிய பயணத்துல ஒரு இளைப்பாறுவதற்கு கிடைத்த ஒரு இளைப்பாறும் இடமா மட்டும் நம்ம நினைச்சுக்கிட்டு, ஒரு மரம் இருக்கு, ரொம்ப தூரம் நடக்கணுமே, கொஞ்ச நேரம் இங்க அசந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஓய்வு எடுத்துட்டு நம்மளோட இலக்கை அடைவோம் அப்படின்றதுக்கு கிடைத்த விதையா இதை நம்ம மனசுல வச்சுக்கணும். வெற்றியாளர்களுக்கு சொல்றேன், இது நம்மளோட இடம் இல்லை. படிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் நினைப்போம், அரசு அலுவலர்ல ஏதாச்சும் ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைச்சா போதும்னு. ஆனா அந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும், இதையும் விட ஒரு சிறந்த இடத்தை நம்ம அடையணும், அப்பதான் நம்ம இன்னும் சிறப்பா அடையாளப்படுத்தப்படுவோம் அப்படின்றது. வேலைக்கு போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் இந்த மனநிலை எல்லாருக்குள்ளேயும் வரும். அந்த மனநிலையை இன்னும் தூண்டி விட்டு இருக்கிற இடத்தை விட இன்னும் மேற்படியா சிறப்பான முறையில படிச்சு, நம்ம படிச்சது சிறப்பு தான், அதையும் தாண்டி சிறப்பான முறையில படிச்சு குரூப் டூ, குரூப் ஒன் அந்த லெவல்ல வந்து கண்டிப்பா நம்ம சக்சஸ் பண்ணணும். நேர மேலாண்மை அப்படின்றது நம்ம கைக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா வெற்றி கண்டிப்பா நம்ம பக்கத்துல வரும். துணையாட்சியர்கள் சொன்னாங்க இல்லையா, மூணு மணிக்கு எழுந்திருப்பாங்க அப்படின்னு. நாமளும் மூன்று, நான்கு, ஐந்து அப்படின்னு ஒவ்வொரு தொடக்க காலம் வந்து ரொம்ப ஒரு ஆறு மணிக்கு எழுந்திருப்போம். அதற்கடுத்து ஒரு ஐந்து மணி, அடுத்து ஒரு நான்கு மணி ஆகலாம். நம்ம சொல்ற காரணங்களை மட்டும் புறக்கணிச்சுட்டு நம்ம வெற்றிக்கு அவங்க சொன்ன மாதிரி எதெல்லாம் இடையூறா இருக்கு அப்படின்றத எழுதி வச்சு அதை ஒவ்வொரு கோடா அடிச்சுட்டு வரும்போது நிச்சயமா தொலை தூரத்துல நம்ம நின்னு பாக்குற அந்த இடம், நமக்கான இடம் வந்து அருகில கிடைக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த வெற்றி இலக்குகள் ஓர் இலக்கா கடந்த ஆண்டு இருந்தது, இன்று ஈரிலக்கமா இருந்திருக்கு. இது மென்மேலுமாக வளர்ந்து மூவிலக்கங்கள் வரைக்கும் எட்டணும் அப்படின்ற ஆசையோட நானும் அடுத்த நிலைக்கு படிக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்கேன். நீங்களும் புதிதாக சேர்ந்தவர்களும் இன்னும் அந்த வெற்றி வாய்ப்பு பக்கத்துலதான் இருக்கு. முன்னூத்தி அறுபது டிகிரி நம்ம சொல்லுவோம். அந்த ஒவ்வொரு டிகிரியும் எந்த இடத்துல எப்ப விழுகுது அப்படின்றதான். இப்ப நம்ம இருநூத்தி தொண்ணூத்தி எட்டுல போய் நிக்கிறோம். திடீர்னு ஒருத்தருக்கு முன்னூறு கிட்ட வரும், இல்ல முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது டிகிரியில போய் நிக்கிறோம். நம்மளுக்கு முன்னூத்தி அறுபதுல தான் அந்த லைட் எரியும். அது வரைக்கும் கொஞ்சம் காத்திருக்கணும். நம்ம தொடங்குற இடமும் எப்போது தொடங்குறோம் அப்படின்றதெல்லாம் கடந்து நம்ம எவ்வளவு உழைப்ப அந்த உன்னதமான இடத்தை அடையிறதுக்கு போடுறோம் அப்படின்றதான் ரொம்ப முக்கியமானது. படிங்க, கஷ்டப்பட்டு படிங்க, இஷ்டப்பட்டு படிங்க. நிச்சயமா உங்களுக்கான அந்த ஓரிடம் அரசு அலுவலகத்துல இருக்கும் அப்படின்றத சொல்லி வெற்றியாளர்களோட மூவிலக்கங்களின் வரிசையை காண ஆவலோடு இருக்கும் அன்னை பயிற்சி மையத்தின் பயிற்சியாளராய் வெற்றியாளராய் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி இந்த அற்புதமான இடத்திற்கு எங்களை வருகை வருகை தரவிருந்து பெருமைப்படுத்திய அன்னை பயிற்சி மைய திட்ட இயக்குனர் ஐயா அவர்களுக்கும் ஆசிரிய பெருமக்கள் அனைவருக்கும் நெஞ்சம் தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.